திராவிட கொள்கைகளையும் திராவிட சித்தாந்தங்களையும் கடவுள் மறுப்பையும் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும், அதாவது தன்னுடைய தந்தை க கலைஞர் காலத்திலிருந்து தொடர்ந்து கடைபிடித்து கொண்டு வந்தவர் தான் நமது முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். இவர் திடீர்னு வந்து இன்னைக்கு பழனியில அனைத்துலக முருகன் மாநாடு நடக்குதுங்க. அந்த மாநாட்டில் திறப்பு விழாவே இவர் தான் வைக்க போறாரு, அந்த மாநாட்டை துவக்கி வைக்க போறாரு அப்படிங்கிற ஒரு பேச்சு இப்போ அடிபட்டு இருக்கு. என்னடா கடவுள் மறுப்பு, கடவுளே இல்லை அப்படின்னு ஒவ்வொரு முறையும் சொல்லுவார். இன்னைக்கு முருகனுடைய மாநாட்டை போய் அவர் ஆரம்பிச்சு வைக்க போறாரா அப்படிங்கிற ஒரு சர்ச்சையான பேச்சு நிலவிக்கு இருக்கு. இதை ஊர்ஜினப்படுத்துற மாதிரி சீமானு கேள்வி எழுப்பியிருக்காரு. நான் என்னுடைய முப்பாட்டன் முருகன் அப்படின்னு சொல்லி நான் வேல் ஏந்திட்டு போனேன். ஆனால் நான் வேல் ஏந்திட்டு போனதை நீங்கள் முரசொலியில் கிண்டலும் கேலியும் பண்ணி விமர்சனம் பண்ணியிருந்தீங்க. ஆனால் இன்னைக்கு மட்டும் நீங்கள் திடீர்னு முருகன் மீது பாசம் எதற்கு அப்படிங்கிற கேள்வி வச்சிருந்தாரு. சரி, எதுக்கு இது வரைக்கும் தீபாவளிக்கு வாழ்த்து சொன்னதில்லை, ஒரு ஆயுத பூஜைக்கு சரஸ்வதி பூஜைக்கு வாழ்த்து சொன்னதில்லை, ஒரு கிருஷ்ண ஜெயந்திக்கு வாழ்த்து சொன்னதில்லை, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து இது வரைக்கும் சொன்னதே இல்லை நமது முதல்வர். மேக்சிமம் வந்து அவர் இந்துவுடைய விரோதி அப்படிங்கிற ஒரு முகச்சாயலோடையவே தன்னுடைய அரசியல் பயணத்தை மேற்கொண்டு வந்திருக்கிறார். அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ திடீர்னு எதுக்கு முருகன் மீது பாசம் அப்படின்னு பார்த்தா, அவருடைய கிரகணங்கள் சரியில்லை, அவருடைய கிரகணங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பழனியில் போய் முருக தரிசனம் பண்ணாதான் அந்த கிரணங்கள் விலகும் அப்படின்னு சொல்லி குடும்பத்துடைய வற்புறுத்தலின் பேரில் அவர் அங்கே வாரார், முருகனை தரிசனம் பண்றார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. ஏற்கனவே திமுககாரங்க கடவுளை பற்றி பேசிட்டாலே நீ சங்கி நீ சங்கி அப்படின்னு சொல்லிக்கு இருந்தவங்க வாயில அல்வாவா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா இனிமேல் ஸ்டாலின் வந்து முருகனுடைய தரிசனத்தை பெற்றுட்டு போனார்னு வச்சுங்க, அடுத்து அவரும் சங்கியாயிருவாரே. அப்ப நீ யாரையும் வந்து சங்கின்னு கூப்பிடவே முடியாத ஒரு சூழ்நிலையும் வந்துடும். சரி, குடும்பத்துடைய சூழ்நிலையின் காரணமாக கண்டிப்பா மு க ஸ்டாலின் இதில் கலந்து கொள்வாரா, இல்லை என்னுடைய அரசியலுடைய கொள்கைகள் தான் முக்கியம், என்னுடைய திராவிட கொள்கைகள் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி கலந்து கொள்ளாமல் இருந்து விடுவாரா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம video பார்க்க போகிறோம். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்போ இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். கீழே லைக் பட்டன் இருக்கு, லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் இருந்தால் அவங்க ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கு, மறக்காமல் கமெண்ட் பண்ணிருங்க. இன்னைக்கு பழனியில் நடக்கிற அந்த முத்தமிழ் முருகன் மாநாட்டுக்கு கண்டிப்பாக வந்து முதல்வர் அவர்கள் கலந்து கொள்வாரா அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருவோம்.
தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து திராவிட கொள்கையில ஊறி போய் இருக்கிறவர் அப்படின்னு சொல்லி தான் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அவங்களுடைய குடும்பம் அப்படின்னு பார்த்தா அவங்க மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்கள் வந்து கோயில் கோயிலாக போவாங்க. கோயில் கோயிலாக போய் ஒவ்வொரு தரிசனமும் வாங்குவாங்க. அதே இது விமர்சனத்துக்கும் ஆளாக்கப்பட்டிருக்காங்க. என்ன இது, இவங்க வந்து திராவிட கொள்கையில பேசுகிறாங்க, ஆனால் தன்னுடைய மனைவியை வந்து திராவிட கொள்கையில வந்து ஈடுபடுத்த முடியலையா அப்படிங்கிற விஷயம்லாம் இருந்துச்சு. இப்போ ஆகஸ்ட் இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் தேதி வந்து பழனியில அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு ஒன்று நடக்குது. இந்த மாநாட்டுக்கு முதல்வர் அவர்கள் வந்தே ஆகணும். அது வந்து அந்த மாநாட்டை துவக்கி வைக்கிறதே தமிழக முதல்வராக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்துருச்சு. இந்த வற்புறுத்தல் அப்படின்னு பார்த்தா அவருடைய குடும்பத்தை சார்ந்தவங்க கண்டிப்பா நீங்க வந்து இதுல கலந்துக்கணும். கலந்துக்கிட்ட மட்டும் இல்ல, அங்க வந்து ஒரு யாகம் வளர்க்குறாங்க. யாகம் வளர்த்து ஒரு தரிசனம் வாங்கணும். பழனிமலை முருகன் தண்டாயுதபாணி என்று அழைப்போம். அங்க நடக்கிற அந்த யாகத்துல கலந்துக்கணும். அப்படி யாகத்துல கலந்தாதான் உங்களுடைய கிரகணங்கள் ஃபுல்லா சரியாகும் அப்படிங்கிறாங்க. என்னடா இது, திராவிட கொள்கையிலேயே கடைபிடித்துட்டு வர மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து கிரணங்கள் சரியில்லையா அப்படின்னு பார்த்தா, அவருடைய கிரணங்கள் அப்படின்னு பார்த்தா சிம்ம ராசிக்குரியவர் அவர். அது மட்டும் இல்லாம நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தா பூரம் நட்சத்திரத்துல அவர் இருக்காரு. அப்ப சிம்ம ராசியில இருக்காரு, நட்சத்திரம் பூர நட்சத்திரம். இதுல எட்டாம் வீட்டில் ராகு இருக்காரு. அதே மாதிரி குடும்பஸ்தானம் இருக்கு பாத்தீங்களா, குடும்பஸ்தானத்துல வந்து கேது இருக்காரு. இதனால் வந்து கெட்டது, அதாவது கண்ட சனி வேற அவருக்கு ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் சுத்தி பார்த்தா அவருக்கு நேரமே சரியில்லை. அந்த நேரத்தை சரி பண்ணணும்னாக்க அவர் பழனி மலையில போய் முருகனுடைய தரிசனத்தை வாங்கினாதான் அவரால் இந்த கிரணங்கள் கொஞ்சம் விலகும். அதுக்கப்புறம் அவருடைய அரசியலும் சரி, குடும்பமும் சரி, அவர் உடல்நலையும் சரி சரியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பட்சத்துல அவருடைய குடும்பத்துடைய வற்புறுத்தலின் அடிப்படையில இவர் கடைசியில சம்மதித்திருக்கிறார். ஏன்னா கொள்கைகள் அடுத்ததை தாண்டி இன்னைக்கு குடும்பத்தார் என்ன நினைப்பாங்கன்னா, உங்கள் அரசியல் பயணம் சரியா இருக்க வேண்டும், உங்களுடைய உடல் நலம் சரியா இருக்க வேண்டும், நம்ம குடும்பம் எல்லாம் நல்லா இருக்க வேணும். அப்ப என்ன பண்ணணும்னா வேற வழியே கிடையாது, நீங்க முருகனை போய் தரிசனம் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற நிர்பந்தத்தின் அடிப்படையில அவர் ஒத்துக்கொண்டிருக்கிறார் அப்படின்ட்டு ஒரு தகவல் வருது. இது எந்த அளவு உண்மை அப்படிங்கிறத தாண்டி இவர் அதை ஏற்றுக்கொள்வாரா? ஏன்னா இதுவரைக்கும் திராவிட கொள்கையில வந்து ஓங்கி பிடித்து கொண்டிருந்தவர். ஒரு தீபாவளிக்கு ஒரு தீபாவளி வாழ்த்துக்கள், ஒரு சரஸ்வதி பூஜை வாழ்த்துக்கள், இந்து பண்டிகைக்கு எதுவாக இருந்தாலும் அந்த வாழ்த்துக்களை சொல்லவே மாட்டார் நமது முதல்வர். ஆனால் அதே மாற்று மதத்தில் இருக்கிற எல்லோருக்கும் வந்து வாழ்த்துக்கள் சொல்லுவார். ஏன்னா இந்து மதத்துக்கு எதிரானவன், இந்து கடவுளுக்கு எதிரானவன் அப்படிங்கிற ஒரு சாயல்ல போய்கிட்டே இருந்தார். இப்படி சாயல்ல போய்கிட்டு இருந்தவர் இன்னைக்கு இந்த மனமாற்றம் அப்படிங்கிறது குடும்பத்துடைய வற்புறுத்தலின் அடிப்படையில தான் இருக்குமே தவிர அவராக வந்து மனசு வந்து அது செய்ய ஒரு அவராக மனசுல இருந்து அது வரவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் அந்த கடவுளுடைய தரிசனம் அப்படிங்கிறது வந்து ஒரு மனமுகந்து ஒரு கோயிலுக்கு போய் அங்கே போய் சாமி தரிசனம் மேற்கொண்டாதான் அந்த சாமியுடைய தரிசனம் கிடைக்கும், அந்த கிரணங்கள் வந்து விலகுவதற்கான ஒரு வழி இருக்கு. ஆனால் கட்டாயத்தின் பேரில் இவர் போகிறதுக்கு ரெடியாக இருக்காரு. இது எந்த அளவு வந்து சாத்தியமாகும் அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியாக தான் இருக்குது. ஏன்னா இதுவரைக்கும் ஒரு கடவுளை பற்றியோ ஒரு இந்துத்துவத்தை பற்றியோ பேச ஆரம்பிச்சிட்டாலே திராவிட கட்சியை சேர்ந்தவங்களும் சரி, திகாவும் சரி, திராவிட சித்தாந்தங்களை கடைபிடிக்கிற எல்லோரும் சங்கி அப்படின்னு ஒரே வாரத்தில் முடிப்பாங்க. சங்கி தானே நீ அப்படின்னு ஒரு வாரத்தில் முடிப்பாங்க. இப்போ மு முதல்வர் அவர்கள் வந்து பழனி போகிறாரு. பழனி போய் அந்த யாகத்தில் கலந்துக்கிறாரு, முருகனுடைய சிறப்பு தரிசனத்தையும் வாங்கிக்கிறாரு. அங்கே வாங்கிட்டு வரும்போது சங்கி அப்படின்னு சொல்லி திராவிட கொள்கைகளை கடைபிடிக்கிறவங்க சொல்ல முடியுமா? எங்களது முதல்வர் சங்கி ஆகிட்டாரு, இன்றிலிருந்து சங்கி ஆகிட்டாருன்னு சொல்ல முடியுமா? சரி, அவரே சொல்லலை, விட்டாங்க. அவர் வந்து ஆன்மீகத்தில் கொஞ்சம் ஈடுபாடு வந்துருச்சுன்னு சொல்லலாம். நீ அடுத்த முறை வந்து யாராச்சும் பேசினா நீ சங்கிதான்னு சொல்ல முடியாது. ஏன்னா சங்கிதான்னு சொன்னால் உங்களுடைய தலைவரை முருகனை தரிசனம் பண்ணிட்டு வந்தார்ல, இப்போ அவரும் சங்கிதானு சொல்லி அடுத்து ஒரு கேள்வி வரும். இப்போ கொள்கைகளை பின்பற்றுவது முக்கியமா இல்லை குடும்பத்தை காப்பது முக்கியமா அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தில் முதல்வர் இருக்கார். இதைத்தான் வந்து சீமானு சொல்றாரு. என்னுடைய முப்பாட்டன் முருகன், அந்த முருகனுடைய வேலனை ஏந்திட்டு முப்பாட்டனியா அப்படின்னு நான் போனேன். ஆனால் நீங்கள் வந்து முரசொலியில என்னை கிண்டல் பண்ணீங்க. ஏன்னா இங்கே வந்து திடீர்னு வந்து முருகன் பாசம் எதற்கு திடீர்னு வந்து அன்னைக்கு அவங்க மினிஸ்டர் ரகுபதி வந்து இந்த ஆட்சி திராவிட ஆட்சின்றதை விட ராமருடைய ஆட்சி, ராமர் ஆட்சி செய்தது போல நாங்கள் ஆட்சி செய்கிறோம், ராமர் வந்து நமது முதல்வர் தான் அப்படிங்கிற மாதிரி அன்னைக்கு சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு என்னன்னா முருகனுடைய மாநாட்டில் கலந்து கொள்வதாக இருக்கு. சரி, முருகனுடைய மாநாட்டில் கலந்துக்கிறீங்க, முருகனை பற்றி அவருடைய புகழை பற்றி இருபது நிமிஷம் உங்களால் பேச முடியுமா அப்படிங்கிற கேள்வியை ஒரு விமர்சனத்தையே வைக்கிறாரு. அவர் வந்து துவக்கி வைக்க போறாரு, துவக்கி வச்சுட்டு வந்துடாருன்னா அதோட முடிஞ்சிருதா? இல்லை அவரை பற்றி பேசணும்ல. ஒரு மாநாடு போகிறோம், மாநாட்டில் ஒரு விஷயத்தை வந்து துவக்கி வைக்கிறோம் அப்படின்னா அங்கே இருக்கிற அந்த கடவுளை பற்றியோ அந்த நிகழ்ச்சியை பற்றியோ கண்டிப்பாக உரையாற்ற வேண்டும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அந்த உரையை வந்து இன்னைக்கு அவர் செய்வாரா உரையாற்றுவாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. சீமான் இதே சொல்றாரு, இன்னும் பதினேழு மாதம் தாங்க இருக்குது எலெக்ஷனுக்கு, சட்டசபை எலெக்ஷன் வரப்போது, அதுக்குள்ளே வந்து இந்துக்களுடைய ஓட்டை வாங்குறதுக்காக இவர் ஸ்டாலின் வந்து இப்படி ஒரு பிளான் போடுறாரு அப்படிங்கிறாரு. இந்துக்களுடைய ஓட்டை வாங்குறதுக்காக பிளான் போடணும் அப்படின்னா இதுவரை பல தேர்தல் நடந்திருக்கு. பல தேர்தலுக்கு முன்னாடி வந்து இதே மாதிரி அவர் பண்ணியிருக்கலாம். ஆனால் எந்த முறையும் வந்து திராவிட சித்தாந்தங்களையும் கடவுள் மறுப்பையும் கைவிடாத முதல்வர் அவர்கள் இந்த முறை கைவிட்டு அந்த பழனி மலையிலுடைய முருகன் தரிசனத்தை வாங்கினால் அது தன்னுடைய குடும்பத்துக்காக இருக்குமே தவிர அரசியலுக்காக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது தேர்தலுடைய ஓட்டுக்காக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் நம்மளது திராவிட கழக தலைவர் மு க ஸ்டாலின் இக்கட்டான சூழ்நிலை இருக்கான்னு சொல்லலாம். ஒரு பக்கம் கொள்கைகள், ஒரு பக்கம் குடும்பம், எந்த பக்கம் தாவுவது அப்படின்னு. இதே தான் இவர் சொல்லியிருக்காரு சீமான், முத்துராமலிங்க தேவரை வந்து நீங்கள் போற்றி புகழுறீங்க, போய் மாலை போடுறீங்க, தேவர் ஜெயந்தி வந்துட்டா ஓடி ஓடி போய் வந்து மாலை போட்டு வரீங்க. அது ஏன் போகிறீங்க? ஓட்டு வாங்குறதுக்காக. முக்குலத்தோருடைய ஓட்டுகள், கள்ளர், மறவர், அகமுடையார், சேர்வார், இப்படி அவங்க எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருடைய ஓட்டுகளையும் வாங்குறதுக்காக தான் நீங்கள் வந்து தேவர் ஜெயந்திக்கு போய் மாலை போடுறீங்க. இதே புலித்தேவன் இருக்காரு, புலித்தேவனுடைய நினைவுக்கு போய் போறீங்களா? இல்லை வேலு நாச்சியாரை பற்றி பேசுறீங்களா? அதெல்லாம் எதுவும் பேச மாட்டீங்க. ஏன்னா இவங்களை பற்றி பேசுனதை விட தேவர் ஜெயந்திக்கு போய் மாலை போட்டால் உங்களுடைய ஓட்டுகள், முக்குலத்தோர் ஓட்டுகள்லாம் வந்துடும், அவங்கள வந்து ஓட்டு போட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி விமர்சனத்தை வச்சார். அந்த விமர்சனங்கள் எல்லாமே அவர் வச்சது ஃபுல்லாக ஸ்டாலின் அவர்கள் செய்கிற செயல் எல்லாமே ஓட்டுக்காக அப்படிங்கிறாரு. ஆனால் இங்கே இந்த சுச்சுவேஷனில் செய்கிறது அவர் ஓட்டுக்காக இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா முருகன் கோயிலில் அவர் போய் துவக்கி வைக்கிறார் அப்படின்னா குடும்பத்துடைய நலனுக்காக தான், குடும்பத்துடைய வற்புறுத்தலுக்காக தான். உங்களுக்கு வந்து நேரம் சரியில்லை, கிரணங்கள் சரியில்லை, கிரணங்கள் சரியில்லாமல் இருக்கு, கண்ட சனி ஓடுது. ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களுக்கு தான் புரியும். கண்ட சனி ஓடுது, நேரம் சரியில்லை, குடும்பத்துக்கு பாதிப்பு, மகனுக்கு பாதிப்பு, மகளுக்கு பாதிப்பு, ஏதோ ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது, வேறு வழியே கிடையாது, நீங்கள் கோயிலுக்கு போய் தான் ஆகணும்னு ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் கோயிலில் போய் அந்த முருகனுடைய தரிசனத்தை வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துல ஜெயிக்க போவது முருகனுடைய ஆன்மீகமா இல்லை பெரியாருடைய கடவுள் மறுப்பா? இங்கே தான் கடவுள் நிற்கிறாரு அப்படின்லாம் இப்படி ஒரு இக்கட்டை கொண்டு வந்து நிறுத்துறாரு பார்த்தீங்களா? அதுதான் இந்த இடத்துல ஜெயிக்க போகிறது முருகனா இல்லை பெரியாருடைய கல் கடவுள் மறுப்பா அப்படிங்கிறத பார்த்துருவோம்.